இந்த நேரத்திலும் பரிசுத்த ஆவியானவர் இன்று இரவு எனக்கு கொடுத்த வேத வசனம், ஆண்டவர் செய்யப்போகும் ஒரு காரியம். இயேசு சொன்னார் லூக்கா 12:49, பூமியிலேயே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவர் என்னிடம் சொன்னார், இதைத்தான் இனி வரும் நாட்களிலே நான் செய்ய போகிறேன். என் பிள்ளைகளாகிய நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது நான் பூமியிலே அக்கினியை போடுவேன், அது இப்பொழுதே பற்றி எரியும், அது இப்பொழுதே பற்றி எரியும். இந்த அக்கினியை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது. எலியா சொல்லுகிறார், 1 ராஜாக்கள் 18:24, அக்கினியினால் பதில் தரும் தேவனே தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். அக்கினியினால் பதில் வரப்போகிறது, ஆண்டவருடைய அக்கினி. அதற்கு எலியா எப்படி ஜெபம் பண்ணுகிறான், அதைத்தான் நாம் இன்று செய்ய போகிறோம். அதே பகுதியில் 37ஆம் வசனம் 38, 39 வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்பதை ஜனங்கள் அறிய வேண்டும் என்று அதைத்தான் சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்று ஜனங்கள் அறிய வேண்டும், நீர் இரட்சகர் என்று ஜனங்கள் அறிய வேண்டும். இரண்டாவதாக அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் உமது ஊழியன் என்பதை ஜனங்கள் அறிய வேண்டும். மூன்றாவதாக, இந்த காரியங்களை எல்லாம் உமது வார்த்தையின்படி செய்தேன் என்று என்று விளங்க பண்ணும். நான் என்னென்ன செய்திருக்கிறேனோ, இந்த பலிபீடம், இந்த தண்ணீர், வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வரும் தேவனே தேவன் என்ற சவால், இதெல்லாம் நீர் சொல்லி நான் செய்தேன் என்பதை நீர் விளங்கச் செய்யும். நான் தீர்க்க தரிசனம் உரைத்து விட்டேன் சுவாமி, நீர் சொன்ன வார்த்தையை நான் சொல்லிவிட்டேன் சுவாமி, அதை நிறைவேற்றும், அதை நிறைவேற்றும் என்று சொல்லி அவன் ஜெபம் பண்ணினான். நம்ம எல்லாத்துக்காகவும் ஜெபம் பண்றோம், ஆனால் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை அவர் நிறைவேற்றணும் என்பதற்காகவும் நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ண வேண்டும். தீர்க்க தரிசனம் பெற்றுவிடலாம், சொல்லிவிடலாம், ஆனால் அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும்படி ஜெபம் பண்ணவில்லை என்றால் அதில் பிரயோஜனமே கிடையாது. பாருங்கள், எலியா கர்த்தரிடத்திலிருந்து தீர்க்கதரிசன வார்த்தையை பெறுகிறான். நான் அக்னியை அனுப்புவேன், பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொண்டு வா, ராஜாவை கொண்டு வா, எல்லாரையும் கொண்டு வந்துட்டான். அதன் பிறகு அவன் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே நீர் சொன்னீர், இப்போ அக்னி வரட்டும், நெருப்பு வரட்டும், நான் தான் ப்ராஃபஸி பண்ணிட்டேனே வரட்டும் என்று. அவன் அப்படி சொல்லவில்லை. அவன் ஜெபம் பண்ணுகிறான், ஆண்டவனே நீர் சொன்னபடி நான் செய்திருக்கிறேன் என்று இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி அதை விளங்க பண்ணும், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் சுவாமி, என்னை கேட்டருளும் சுவாமி என்று கலங்கி கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணினான். அக்னி வந்தது. அதன் பிறகு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் மழையை அனுப்ப போகிறேன். I am going to send rain. இப்பதான் அக்னி வந்தது, பின்னாலேயே மழை. ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது பாருங்க. அதே மேகத்திலிருந்து, அக்னி வந்த மேகத்திலிருந்து தான் மழையும் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்போ சுத்திகரிப்பு வருகிறதோ அப்பொழுது செழிப்பும் வரும். சுத்திகரிப்பு இல்லாமல் செழிப்பு வரவே வராது. ரெண்டையும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார் அதே மேகத்திலிருந்து. அதன் பிறகு அவன் போய் ராஜாவிடம் சொல்லுகிறான், இதோ பெரு வெள்ளத்தின் இரைச்சல் கேட்கப்படுகிறது, நீர் உமது ரதத்தை பூட்டி உமது இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறான். அவன் ஓடுகிறான். ஆனாலும் எலியா அந்த இடத்திலே தங்கியிருந்து 7 முறை அவன் முகத்தை முழங்காலின் நடுவில் வைத்து தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடம் மன்றாடுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். He never took God for granted. அக்னி நான் சொன்ன மாதிரி வந்துருச்சு, இப்போ மழை வரும்னு சொல்லிட்டாரு, அது வந்துடும், நம்ம போய் ஜாலியாக கொண்டாடலாம், ராஜா ஃபேவர்லாம் நமக்கு வந்துருச்சே, ராஜாவே பார்த்துட்டார், நான் சொன்ன எல்லாம் நடக்கும் என்று பெருமிதத்தோடு அவன் இல்லை, தன்னை தாழ்த்தினான். அழுதான், அழுதான், அழுதான். மழை வந்தது. இன்றும் அதை செய்யவே வந்திருக்கிறோம். அக்னி வந்தது, இப்போ மழை வர வேண்டும், செழிப்பு வர வேண்டும், ரட்சிப்பு வர வேண்டும். நம்ம திரும்பவும் ஜெபம் பண்ணணும். இனி வரும் நாட்கள் பெரு வெள்ளத்தின் இரைச்சலின் வருடங்களாக இருக்க போகிறது. அழிக்கும் மழையை நம்ம பார்த்தோம், இனி செழிக்க வைக்கும் மழையை கர்த்தர் அனுப்ப போகிறார். ரட்சிப்பின் மழையை அனுப்ப போகிறார். கரங்களை தட்டி சந்தோஷமாக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, நீர் தேவன் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, நான் உமது ஊழியக்காரன் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, நீர் இதை சொல்லி நான் இவைகளை செய்திருக்கிறேன் என்று விளங்க பண்ணும்படி இந்த ஜனங்களுக்கு முன்பதாக அக்னி அனுப்பும் என்று சொன்னார். இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், என்னை சேவிப்பவர்களுக்கும் என்னை சேவிக்காதவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை கட்டளையிடுவேன்.
பதறு போல என்னை சேவிக்காதவர்கள் பறப்பார்கள். ஆனால் நான் இனி கோதுமையை நான் பிரிக்கப் போகிறேன். ஆனால் என்னை சேவிக்காதவர்கள் எல்லாரும் என்னை சேவிக்கிற மக்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடுவார்கள், ஒன்றாக இணைந்து கூட்டம் கூடுவார்கள் என்று சொன்னார். ஆகவே தான் நாம் எலியாவை போல ஜெபிக்கப் போகிறோம். ஆண்டவனே, நீர் சொன்னபடி இதை செய்தேன் சுவாமி என்பதை விளங்கச் செய்யும்படியாக நீர் என்னை கேட்டருளும், நீர் என்னை கேட்டருளும். இந்த ஜெபத்தை அவன் செய்த பொழுது பாருங்கள், மூன்று காரியங்கள் நடைபெற்றது. 1 ராஜாக்கள் 18:40. அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்த போது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அவர்களை வெட்டி போட்டான். இந்த தீர்க்கதரிசன வார்த்தைகளுக்கு விரோதமாக செயல்படும் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய அக்னி அழிக்கும். இதுதான் முதலாவது நடைபெறப் போகிற காரியம். ஏசாயா 33:14-16 வரைக்கும் வாசித்து பாருங்கள். சியோனில் உள்ள பாவிகள் திகைக்கிறார்கள். யாரு? சியோனில் உள்ள பாவிகள். இவர்கள் யாரு? ஏசாயா 1:15 வாசித்து பாருங்கள். கைகளை விரித்து கொண்டு வெகுவாய் ஜெபம் பண்ணுகிறவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கைகளை விரித்து வெகுவாய் ஜெபம் பண்ணினாலும் நான் கேளேன், ஏனென்றால் உன் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. என்ன ரத்தம்? 1 யோவான் 3:15 வாசித்து பாருங்கள். தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சகோதரனை, ஊழியக்காரனாகிய சகோதரனை, ஊழியக்காரியாகிய சகோதரனை, உத்தமர்களாகிய பெற்றோரை, உத்தமிகளாகிய பிள்ளைகளை, உத்தமர்களாகிய பிள்ளைகளை பகைக்கும் மக்கள் இருக்கிறார்கள் இயேசுவின் நிமித்தம். ஆனாலும் வந்து கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுகிறார். நம்ம கூட அப்படி இருக்கலாம். இந்த பகையை வைத்துக்கொண்டு ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன் கையெல்லாம் ரத்தமா இருக்குதுப்பா, உன் கையில் ரத்தம் இருக்கிறது. ஏசாயா 1:15 அதை ஆண்டவர் சொல்ல, there is blood in your hands. பெரிய ஜெபம் பண்ற, நீ கையை உயர்த்திட்டு ஜெபம் பண்ற, ஆனால் கையிலே ரத்தம் இருக்கிறது. ஆகவே உன் ஜெபத்தை நான் கேட்க மாட்டேன், உன் ஜெபத்தை கேட்க மாட்டேன். இனி வரும் காலங்களில் சியோனில் உள்ள பாவிகள் திகைக்க போகிறார்கள். மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது. பட்சிக்கும் அக்கினிக்கு முன்பாக நம்மில் தரித்திருப்பவன் யார்?
நித்திய ஜுவாலைக்கு முன்பாக நம்மில் தாபரிப்பவன் யார் என்கிறார்கள். நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, நிச்சயமாய் கிடைக்கும். தேசத்தின் உயர்ந்த அரண்கள், அதிகாரத்தின் உயர்ந்த அரண்கள், ஆவிக்குரிய உயர்ந்த அரண்கள் அவர்களுக்கு அடைக்கலமாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உயர்ந்த ஸ்தலங்களில் ஏறி வர பண்ணுவார். இனி வரும் நாட்களில் அதை பார்க்க போகிறீர்கள். ஆனால் சீயோனில் இருக்கும் பாவிகளோ அவர்கள் மீது அக்கினி இறங்கும், அவர்களை திகைக்கும்படியாக கர்த்தருடைய அக்கினி செய்யும். அடுத்தபடியாக பாருங்கள், 1 ராஜாக்கள் 19:15-16. அவன் அக்கினியை தேவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டு வந்த பொழுது, எலியா கொண்டு வந்த பொழுது என்ன நடக்கிறது? அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, அபேல் மெகோலா ஊரானான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக அக்னியினால் எலியாவுக்கு பதிலை கொடுத்த ஆண்டவர் அவனை ராஜாக்களை அபிஷேகம் பண்ணும் தீர்க்கதரிச அதிகாரத்தினால் நிரப்பினார். அவனை தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணும் தீர்க்கதரிசன ஆவியினால் நிரப்பினார். உங்களுக்கும் அதையே ஆண்டவர் தரப்போகிறார். இந்த அக்னியை உங்கள் ஜெபத்தின் மூலமாக கொண்டு வரும் பொழுது ஆண்டவரே தேவன் என்பதை இந்த தேசம் அறிந்து கொள்வதற்கான கிரியைகளை ஆண்டவர் நடப்பிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாரை தீர்க்கதரிசிகளாக மாற்றுவார். நீங்கள் வேலை செய்யும் ஸ்தலங்களில் இருப்பவர்களை தீர்க்கதரிசிகளாக மாற்றப் போகிறார். சின்ன ஜெபம் பண்ணுவீங்க மத்தியான நேரத்தில், உங்க டிபார்ட்மெண்ட்டே தீர்க்கதரிசிகளாக மாறும்படி ஆண்டவர் செய்வார். ஆஸ்பத்திரியில் போய் ஒருத்தருக்கு சின்ன ஜெபம் பண்ணுவீங்க, தேவனுடைய வல்லமை வார்டு முழுவதும் இறங்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். அதை தான் இனி வரும் நாட்களிலே காணப்போகிறோம். உங்கள் மூலமாக ஆண்டவர் தமது வல்லமை விளங்கச் செய்வார். ராஜாக்களை அபிஷேகம் பண்ணும்படியான கிருபையை கர்த்தர் கொடுப்பார். மூன்றாவதாக இந்த அக்கினி வரும் பொழுது பாருங்கள், 1 ராஜாக்கள் 19:18 வாசித்து பாருங்கள். அதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், 7000 தீர்க்கதரிசிகள் இன்னும் எனக்கு இருக்கிறார்கள். ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார். அவனுக்கே தெரியல, நான் ஒருவன் மட்டும் இருக்கிறேன் சுவாமி, என்னையும் கொல்ல பார்க்குறாங்களேன்னு சொல்றார். ஆனால் ஆண்டவர் 7000 பேரை எழுப்பி இருக்கிறார், 7000 தீர்க்கதரிசிகளை எழுப்பி இருக்கிறார். இனி வரும் காலம் ஆண்டவர் தம் குமாரரையும் குமார்த்திகளையும் தீர்க்கதரிசிகளாக மாற்றும் காலம். அந்த படை பெரிதாக போகிறது, தீர்க்கதரிசிகளின் கூட்டம் பெரிதாக போகிறது. அதன் மூலமாக தேவனுடைய சித்தம் தேசத்திலே இறங்க போகிறது. இந்த மூன்று காரியங்களை கர்த்தர் இனி வரும் நாட்களிலே செய்ய போகிறார். ஆகவே தைரியமாயிருங்கள். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நாம் சொல்லுவோம், ஆண்டவனே என்னையும் உமது அக்கினியினால் நிரப்பும் என்று சொல்லுவோமா? இருக்கும் இடத்தில் எழும்பி நிற்போமா? தேவனுடைய வல்லமை நம் மத்தியிலே மகத்துவமாக இறங்கி கொண்டிருக்கிறது. தேவனுடைய அக்கினி நம் மீது இறங்கி வருவதற்கு நம் ஜெபங்களை ஆண்டவர் தூபங்களாக மாற்றுகிறார். அவர் மீது அன்பு, அவர் மீது அன்பு, இயேசப்பா மீது இருக்கும் அன்பு நம்மை நிரப்பும் பொழுது அக்கினி நமக்குள் பற்றி எரிகிறது. கிறிஸ்துவின் அன்பு, சிலுவையின் அன்பு, நமக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்த இயேசுவின் ரத்தம், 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 அதன் மீது அன்பு நாம் கொண்டு எனக்காக நீர் பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுவோமா? அந்த கிருபை நமக்குள் இறங்குகிறது. ஜெபிக்கத்தக்கதான கிருபை இறங்குகிறது. அன்பின் ஆவி இறங்குகிறது. அன்பின் ஆவி இறங்குகிறது. நமக்குள் இருக்கும் எல்லா பாவங்களும், சியோனில் இருக்கும் பாவிகள் என்ற அந்த பாவம், மற்றவர்களை குறை சொல்லும் பாவம், குறை கண்டுபிடிக்கும் பாவம், கையிலே ரத்தமுடைய பாவம், இதிலிருந்து நாம் விடுதலை ஆகும்படியாக இப்பொழுது ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா என்னை ரட்சியும், என்னை மன்னியும், என்னை உமது ரத்தத்தினால் கழுவி உமது அக்கினியினால், அன்பின் அக்கினியினால் நிரப்பும் என்று எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? அக்கினியின் அன்பினால் நிரப்பும் என்று ஜெபம் பண்ணுவோமா? அப்பதான் ஜெபம் பண்ண முடியும். அப்பதான் நம்ம ஜெபமும் இயேசுவின் ரத்தமும் இணையும். நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்வோம், நம்மை தாழ்த்துவோம், நம்மை வெறுமையாக்குவோம். தேசத்திற்கு சேமம் வரும், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு பதில் வரும், நீதி நியாயம் வரும். இப்பொழுது கொஞ்ச நேரம் நம்மை தாழ்த்துவோம், நம்மை தாழ்த்துவோம், நம்மை தாழ்த்துவோம். அதோடு கூட தீர்க்கதரிசன வல்லமையும் இப்பொழுது இறங்க போகிறது. அனைவருக்குள்ளும் தீர்க்கதரிசன வல்லமை இறங்க போகிறது. ஒவ்வொருவர் மீதும் இறங்கட்டும் சுவாமி. எங்களை சுத்திகரிய சுவாமி, என்னை சுத்திகரிய சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். உமது ஜீவன் இறங்குவதற்காக நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி இயேசப்பா. எல்லாரும் இருதயத்தை திறந்து என்னென்ன காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே சுத்தமாக வேண்டுமோ அதை ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே எனக்கு காட்டும், என்னை உமது ஆவியினால் நிரப்பும் சுவாமி. உமது அந்நிய பாஷையை பேசி நான் சுத்திகரிக்கப்படும்படியாக எனக்கு கிருபை அனுப்பும் என்று ஜெபம் பண்ணுவோம். இப்பொழுது கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது, இறங்குகிறது, நம்மை சுத்திகரிக்கிறது. அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னவர் இப்பொழுது அக்னியை ஊற்றுகிறார், நமக்குள் ஊற்றுகிறார். அந்த அக்னியை பெற்றுக்கொள்வோம், அன்பின் அக்னியை பெற்றுக்கொள்வோம். அவருடைய ஜீவன் இறங்கி கொண்டிருக்கிறது, இறங்கி கொண்டிருக்கிறது, அவருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. இருதயத்தை திறந்து, வாயை திறந்து, உள்ளத்தை திறந்து அவருடைய மகிமையினால் நிரம்பும் இயேசப்பா, நிரம்பும், நிரப்பும், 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 ஒவ்வொரு வரையும் நிரப்பும் அப்பா. உமது அக்னியினால் நிரப்பும் சுவாமி, அன்பின் அக்னியினால் நிரப்பும். உம்மை போன்ற சாயலுடையவர்களாக எங்களை மாற்றும் ஏசப்பா. அற்புதங்களும் அடையாளங்களும் எங்கள் மூலம் நடைபெறும்படி எங்களை மறுரூபப்படுத்தும் ஏசப்பா. உமது ஜீவன் இறங்கட்டும். தேசத்திற்கு தீர்க்கதரிசனம் உரைக்க, ராஜாக்களுக்கு தீர்க்கதரிசனம் உரைக்க, அவர்களை நேசித்து உமது சித்தத்தை நிறைவேற்றவர்களாக மாற்றி அவர்களை பராமரிக்க எங்களை அபிஷேகம் பண்ணும். தீர்க்கதரிசிகளை எழுப்பும் கிருபை எங்களுக்குள்ள அனுப்பும் ஏசப்பா. அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. ஜெபம் பண்ண வந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் இழந்தவைகள் எல்லாவற்றையும் 2 மடங்கு திரும்ப தாரும் ஏசப்பா.
பெற்றுக்கொள்ள.
2 மடங்கு ஒவ்வொருவருக்கு திரும்ப தாரும் ஏசப்பா. இழந்தவைகள் எல்லாம் திரும்பி வரட்டும் இயேசுவின் நாமத்தில்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அபிஷேகம் வரட்டும், செழிப்பு வரட்டும், நன்மை வரட்டும், சந்தோஷம் வரட்டும், சுகம் வரட்டும். இப்பொழுது ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கும் இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலை இறங்குவதற்காக நன்றி.
Jesus.
அந்தகார சக்திகள், பொறாமை ஆவிகள், பில்லி சூனிய ஆவிகள் எல்லாம் மறைவதற்காக நன்றி. உமது அக்னி இறங்குகிறது. கோள் சொல்லும் பிசாசு, டிப்ரெஷன் பிசாசு எல்லாம் மறைகிறது.
Jesus. Amen.
பயத்தின் ஆவி நீங்குகிறது.
Glory.
கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் ஆவி இறங்குகிறது.
Amen.
உமது மகிமைக்காக நன்றி, நன்றி, நன்றி.
Jesus. Jesus.
ஊழியங்களில் விடுதலை, குடும்பங்களில் விடுதலை, ஜபங்களில் விடுதலை, தேசத்திலே விடுதலை இறங்குவதற்காக நன்றி.
Amen. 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 Amen.
கர்த்தர் திட்டமணின தலைவர்கள் தலைவிகளை இறங்க செய்வதற்காக நன்றி.
Jesus.
அவர்கள் மீது உமது ஆவியை இறங்க செய்து அவர்களை உயர எழும்ப செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசப்பா.
Jesus.
தொடர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அவருடைய மகிமை விளங்கி கொண்டிருக்கிறது. ஆர்த்ரைட்டிஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவரை பார்க்கிறேன். கிறிஸ்து உங்களை உயர்த்துகிறார், உங்களை உயிர்ப்பிக்கிறார். Yes, God is going to use you mightily. It's a sign for you. இந்த ஆர்த்ரைட்டிஸ் உங்களை கொல்லுவதற்காக அல்ல, உங்கள் மூலம் ஆண்டவர் தீர்க்கதரிசன வல்லமையை விளங்க செய்ய போகிறார்.
Amen.
பரலோகம் உங்களுக்கு திறந்திருக்க போகிறது.
Amen.
எழுந்து நடங்கள் இயேசுவின் நாமத்தினாலே.
Amen. Amen.
Be healed in Jesus' name.
Jesus' name.
ஆனந்த மகிழ்ச்சியினால் கர்த்தர் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்.